அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிடர், வாஸ்து கன்சல்டன்ட். என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவனாலே அவன் தாள் வணங்கி இந்த காணொலியில் என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா, 12 ராசிக்கு உண்டான நோய்கள் என்னென்ன மாதிரியான நோய்கள் வரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த நோய் தன்மையிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த தன்மையை சொல்லுவோம். ஏன்னா இந்த வீடியோ ஐயோ எனக்கு இந்த நோய் வந்துருமே வந்துடுச்சோ அப்படின்னா நீங்கள் கவலைப்படதில்லை. இந்த நோய் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது, அதை புரிஞ்சு உங்களை சரி பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த தகவலை நம்ம சொல்கிறோம். மீன ராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலபுருஷத்துக்கு 12வது ராசி. இதுதான் கடைசி ராசி. ஏன்னா இதில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஞானிகள். ஸோ ஞானிகள் அப்படின்னாவே என்னென்னாக்கா ஆன்மீகத்தில் இருந்தால் தான் ஞானிகளாக முடியும் இல்லையா? ஸோ அப்போ அந்த ஆன்மீகம், அறிவு பசி என்பது இவங்க லைஃப்பில் எப்போதும் இருக்கும். ஸோ இவங்களுடைய விஷயம் அதிகப்படியான அந்த ஆன்மீக சிந்தனையில் இருப்பதாலும் அடுத்தவர்களுடைய விஷயங்களை நிறைய உள்வாங்கிக்கிறதால இவங்களுக்கு இனம் புரியாத ஒரு அழுத்தத்திலே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் மீனராசிக்காரங்க ஏதோ ஒரு அழுத்தத்தில் சிக்கிப்பாங்க. இவங்களுக்கு தான் நிறைய இந்த வெட்டிகோ சொல்லுவாங்க, தலை சுற்றுறது, தலையில் போட்டு இரும்பு போட்டு அடிக்கிற மாதிரி இருக்குது, இந்த வெட்டிகோ பெயின்லாம் சொல்லுவாங்க. அது இவங்களுக்கு தான் வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இவங்கக்கிட்ட என்னென்னாக்கா ஒரு தைரியமே இருக்காது, தன்னம்பிக்கையும் இவங்ககிட்டையும் இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு விஷயத்தை நேராக சொல்ல மாட்டாங்க, பின்னாடி புலம்பிகிட்டு இருப்பாங்க. அந்த நபர் எதிர்க்கவே 10 நிமிஷம் உட்காந்துருப்பார், அவர்கிட்ட நேராக சொன்னால் அந்த டைமே முடிஞ்சிருக்கும். அவர் போனதுக்கப்புறம் புலம்பிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அதில் இதுதான் மீன ராசிக்காரர். ஏன்னா இவங்களுடைய தன்னம்பிக்கையை கொஞ்சம் வளர்த்துக்கணும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது தான் இவங்களுக்கான விஷயம். மேலும் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஹார்மோன் சார்ந்த சில பிரச்சனைகளும் சிறுநீர் பை சார்ந்த உபாதைகளும் இவங்களுக்கு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா இவங்களுக்கு தான் குறிப்பாக என்னென்னாக்கா மீனராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆண்மை குறைபாடு, இந்த வீரிய குறைபாடு சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை இவங்க சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, உங்களுடைய மூட் ஸ்விங்கை சரி பண்ணிடும். மனம் என்பது செம்மை அடைஞ்சால் உங்கள் வாழ்க்கையே செம்மையாயிடும். இந்த ஒரு விஷயம் ஏதோ அதனால தான் சித்தர்கள் மனம் அது செம்மையானால் வாசி பிடிக்க வேணாம், மருந்து சாப்பிட வேணாம், நீ எதையும் பண்ண வேணாம், உனக்கு எல்லாமே நல்லது நடந்துடும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்போ மனதை செம்மைப்படுத்தி கொள்வது தான் மீனராசிக்கான சிறந்த மருத்துவம்னு சொல்லணும். ஸோ நாங்கள் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மேலும் நாம் சொன்ன இந்த தகவல் எல்லாமே ஒரு பொதுவான தகவல், புரியுதுங்களா? ஒவ்வொரு சுய ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் மாறுபடும்.
ஏன்னா கிரக அமைப்பு ஒரு விஷயங்கள் மாறி இருக்கும் போது அது வேற ஒரு தன்மையிலிருந்து இந்த நோயை தூண்டும். புரியுதுங்களா? நோய் என்பது இதுதான் மேஜராக வரும். ஆனால் கிரக அமைப்பு வேற ஒரு இடத்துல சில பேர் சாப்பாட்டால் பிரச்சனை வரும், சில பேர் தூக்கமின்மையால் வரும். இந்த தன்மைகள் நோய்க்கான சோர்ஸ் பாயிண்ட் காரணம் என்பது இருக்கு இல்லையா, இது வந்து ஜாதகருக்கு ஜாதகர் வேறுபட்டு இருக்கும். இங்கிருந்து தான் இது வந்துச்சு நம்ம சொல்ல முடியாது. வேறு சில காரணங்களால் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காரணங்களால் இந்த வியாதிகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் ஜாதகர்கிட்ட செக் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. மீண்டும் இது போன்ற அரிய உளவியல், ஆன்மீகம், ஜோதிடம் சார்ந்த தகவலுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.